வாழ்வாளிப்போம். நீ எவ்வளவு நம்புகிறாயோ அவ்வளவு வெற்றி உனக்கு. நம்பிக்கை சாதாரணப்பட்டதல்ல, அது மிகப்பெரிய அஸ்திரம், மகா மந்திரம் நம்பிக்கை. ஆனா அதை எங்க வைக்கணும், யாரோட பிரயோகிக்கணுங்கக்கூடியது உங்களுக்கு தெரியும். அதான் முக்கியம். நம்பிக்கையை வீணடிக்க கூடாது, நம்பிக்கையை வீணடிக்க கூடாது. நல்ல குணமா இருக்கும் இல்லையா? அப்போ முதல்ல நம்ம முடிவு எடுக்கணும், யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது. அதுதான் நம்முடைய அறிவு, அதுதான் புத்திசாலி. எந்த சூழல்லையும் அம்மா அப்பாவை நம்பணும். அவங்க கெடுதல் செய்யற மாதிரி இருந்தாலும் கூட சகித்துக் கொள்ள வேண்டும். நம்பிக்கையை நாம் எறிந்து விட ரொம்ப முக்கியம். ஏன்னா பெற்றவர்கள் மற்றவர்கள் மாதிரி அவங்களை நீங்க கணக்கு போடணும் இல்லைங்க. அவங்க அதுக்கு பிறகு நீங்க நம்பிக்கை வைக்க வேண்டியது குரு. ஏன்னா குரு தன்னை பற்றி கூட கவலைப்பட மாட்டார். குரு எத்தனை தாய்க்கு சமம்?
108 தாய்.
நல்ல ஞாபகத்துல இருக்கு. அதாவது குரு இரண்டு ஸ்தானத்தில் இருக்கும். அவன் முதல்ல நீங்க நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி 1000 சிந்திக்கல. நான் தான் சொல்லுவேன், ஒரு குருவை எப்படி அடைவது? தேடுங்க தேடுங்க, 10 பேரை பாருங்க, 15 பேரை பாருங்க, யார் யாரெல்லாம் மாற்றுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்க, அவங்க சொல்றதெல்லாம் கேளுங்க. அதுக்கு பிறகு நீங்க கேட்கிற கேள்வி தான் அங்க இருந்து பதில் வரும். அதான் அதுக்கு நீங்க கண்ணா பின்னாலாம் கேட்க கூடாது. அந்த தேட்டர்ல என்ன படம் ஓடுது, அமெரிக்கா அமெரிக்கா பினான்ஸ் மினிஸ்டர் யாருன்னெல்லாம் கேட்கக்கூடாது. உங்கள் வாழ்வு பற்றிய விஷயம், நீங்கள் வாழ்வதற்குரிய ஞானம் அவருக்கு. அப்போ அவர் சொல்லக்கூடிய பதில் உங்களை என்ன பண்ணணும்? ஆளுமை பண்ணணும். அதுக்கு மேல் உங்களால் சிந்திக்க முடியவில்லை, உங்க அறிவு அவருக்கு மேல் செயல்படலைன்னு சொன்னா பட்டுன்னு விழுங்கணும், யோசிக்கவே கூடாது. அவர் ஆம்பளையோ பொம்பளையோ அடுத்த கட்டம் காலில் விழணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் குருவை அடைவதற்குரிய நிலைப்பாடு. அந்த இடத்துல சிந்திச்சுட்டு போகல, அந்த இடத்துல சந்தேகம் வரக்கூடாது, மாற்று சிந்தனை அங்க இருக்கக்கூடாது. முதல்ல ஒரு முடிவெடுத்த பின் மாறது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த குருவை நாம் அடைந்து விட்டோம் என்றால் அந்த நம்பிக்கை அந்திம காலம் வரை அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஜெயிப்பாங்க.